الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين وعلى من تبعه بإحسان إلى يوم الدين، أما بعد. அன்பிற்கினிய மாணவ மாணவிகளே, இன்று முதல் தொடர்ந்து சில வகுப்புகளாக இன்ஷா அல்லாஹ் ஜனாசா தொடர்பான முக்கியமான சட்டங்களை நாம் இன்ஷா அல்லாஹ் தெரிந்து கொள்வோம். அதன் முதல் கட்டமாக மரணத்துக்கு முன்பு, மௌத்துக்கு முன்பு ஒரு மூமின், ஒரு முஸ்லிம் எப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாட்டில் இருக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை குறித்து இன்ஷா அல்லாஹ் சில முக்கியமான தகவல்களை நாம் தெரிந்து கொள்வோம். ஏனெனில் ஒரு முஸ்லிமாக, மூமினாக ஆரோக்கியமாக வாழ்வது மாத்திரம் போதாது, மாறாக சக்தியெல்லாம் இழந்த நிலையிலும் மரண தருவாயிலும் மரணத்துக்கு முன்பும் ஒரு முஸ்லீமாக மூமினாக இறந்து போக வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டோரே, இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்தி, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ள வேண்டிய முறைப்படி அஞ்சிக் கொள்ளுங்கள். வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன், இன்னும் முஸ்லிம்களாகவே அன்றி மரணிக்காதீர்கள். எனவே வாழும் பொழுது முஸ்லிமாக மூமீனாக வாழ வேண்டும், இறந்து போகும் பொழுதும் ஒரு உண்மையான மூமீனாக முஸ்லிமாக இறந்து போக வேண்டும். இறந்த பிறகு ஒரு முஸ்லிமுக்கு மூமீனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை அடுத்த மக்கள் முஸ்லிம் சகோதரர்கள் செய்து தர வேண்டும். அந்த அடிப்படையில் மௌத்துக்கு முன்பு நாம் செய்ய வேண்டிய செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன? ஒரு முக்கியமான விஷயம்தான், மரண தருவாயில் நாம் இருந்தாலும் நாம் என்ன செய்யக்கூடாது? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அருளை குறித்து நிராசை அடையக்கூடாது. உயிர் வாழும் பொழுதும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அருளை குறித்து, அல்லாஹ்வுடைய மன்னிப்பு, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய மகத்தான கூலி, இதையெல்லாம் எதிர்பார்க்கக்கூடியவர்களாக, ஆதரவு வைக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் அல்லாஹ்வுடைய அச்சமும் இருக்க வேண்டும், பயமும் இருக்க வேண்டும். அல் ஈமானு பைனல் ஹௌஃபி வர் ரஜா என்று சொல்வார்கள். ஈமான் என்பது அச்சம் மற்றும் ஆதரவு, எதிர்பார்ப்பு, இந்த இரண்டுக்கு மத்தியில் தான் ஈமான் இருக்கிறது. எனவே ஒரு உண்மையான மூமின் என்ன செய்யக்கூடாது? அல்லாஹ் என்னை நாசமாக்கி விடுவான், அல்லாஹ் என்னை தன் அருளை விட்டு தூரமாக்கி விடுவான், அல்லாஹ் என்னை வேதனை செய்வான், இப்படியே யோசித்து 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 அல்லாஹுடைய அருள், அல்லாஹுடைய மன்னிப்பு, பாவ மன்னிப்பு, இதையெல்லாம் மறந்துவிடக்கூடாது. அதே போல ஒரு உண்மையான மூமின் என்ன செய்யக்கூடாது? அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன், அல்லாஹ் என்னுடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து விடுவான், அல்லாஹ் அருள் புரிபவன், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிகரற்ற அன்புடையோன், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னுடைய பாவங்களை எல்லாம் அழித்து எனக்கு மகத்தான கூலியை தருவான், எனக்கு சொர்க்கம் நிச்சயம். இப்படியே யோசித்து யோசித்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய கோபத்தை, அல்லாஹுடைய வேதனையை, கடுமையான விசாரணை, அல்லாஹுடைய பிடி, இதையெல்லாம் மறந்துவிடக்கூடாது. மாறாக இந்த இரண்டுக்கு மத்தியில் தான் ஒரு முஃமின் இருக்க வேண்டும். அல்லாஹ்வை அஞ்ச வேண்டும், பயப்பட வேண்டும். அதே நேரத்தில் அல்லாஹுடைய அருளை குறித்து, மன்னிப்பை குறித்து, கூலியை குறித்து நிராசையும் அடையக்கூடாது. எதிர்பார்ப்பும் இருக்க வேண்டும், ஆதரவும் இருக்க வேண்டும். அல் ஈமானு பைனல் ஹௌஃபி வர் ரஜா, அச்சத்துக்கும் ஆதரவுக்கும் மத்தியில் தான் ஈமான் இருக்கிறது. அந்த அடிப்படையில் மரண தருவாயிலும் பயமும் இருக்க வேண்டும், அச்சம், அதே நேரத்தில் ஆதரவும் இருக்க வேண்டும். அந்த ஆதரவு, அந்த எதிர்பார்ப்பு, அல்லாஹ் மன்னிப்பான் என்கிற அந்த நம்பிக்கை, அதை மறந்துவிடக்கூடாது, இழந்து விடக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா யமூதன்ன அஹதுக்கும் இல்லா வஹுவ யுஹ்சினு ظن பில்லாஹி தஆலா. உங்களில் ஒருவர் அல்லாஹ்வை குறித்து ஒரு நல்ல எண்ணத்தை வைக்காமல் மரணிக்க வேண்டாம். அல்லாஹ்வை குறித்து நல்ல எண்ணத்தோடு மரணிக்க வேண்டும். அல்லாஹ் என்னுடைய பாவங்களை நிச்சயமாக மன்னிப்பான் என்கிற அந்த எதிர்பார்ப்போடு, அந்த நம்பிக்கையோடு இறந்து போக வேண்டும். அல்லாஹ்வை குறித்து நல்ல நம்பிக்கை, நல்ல எண்ணம், நல்ல எதிர்பார்ப்பை வைக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸில் ஆணித்தரமாக வலியுறுத்துகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இளைஞரை, நோய்வாய்ப்பட்ட ஒரு இளைஞரை நலம் விசாரிப்பதற்காக வருகிறார். அப்போது அவர் கடுமையான வேதனையில், அதாவது நோய்வாய்ப்பட்ட நிலையில் கஷ்டத்தில் இருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மரண தருவாயில் இருந்த அந்த இளைஞரை பார்த்து கேட்டார்கள், கைஃப தஜிதுக, நீங்கள் தன்னை எப்படி காண்கிறீர் இந்த நிலையில்? கால, அதற்கு அந்த வாலிபர் சொன்னார், வல்லாஹி யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ்வின் மீது ஆணையாக, இன்னி அர்ஜுல்லாஹ் வ இன்னி அகாஃபு துனூபி, நான் அல்லாஹ்வை குறித்து ஆதரவு வைக்கிறேன், அல்லாஹ் என்னுடைய பாவங்களை மன்னிப்பான் என்கிற ஆதரவை வைத்திருக்கிறேன். அதே நேரத்தில் நான் செய்த பாவங்களை நினைத்து அஞ்சவும் செய்கிறேன், பயப்படுகிறேன். ஒரு பக்கம் பாருங்க, அல்லாஹ் மன்னிப்பான் என்கிற ஆதரவு, இன்னொரு பக்கம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய வேதனை குறித்த பயம். பயத்துக்கும் ஆதரவுக்கும் மத்தியில் தான் ஈமான் இருக்கிறது. அந்த அடிப்படையில் இப்படி அந்த இளைஞர் சொல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை என்ன? லா யஜ்தமிஆனி ஃபீ கல்பி அப்தின் ஃபீ மிஸ்லி ஹாதல் மௌத்தின் இல்லா அஅதாஹு அல்லாஹு மா யர்ஜு வ அமினஹு மிம்மா யகாஃப்.
இந்த தருணத்திலே, அதாவது மரண தருவாயிலும் இப்படிப்பட்ட இரண்டு தன்மைகள் ஒரு அடியானுடைய உள்ளத்தில் சேர்ந்து விட்டால், அதாவது ஈமானுடைய அந்த இரண்டு அம்சங்கள், அச்சமும் ஆதரவும், அல் ஹௌஃபு வர் ரஜா, இந்த இரண்டு தன்மைகளும் ஒரு அடியானுடைய உள்ளத்தில் இந்த தருணத்திலே ஒன்று சேர்ந்து விட்டால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் நம்பியதை, ஆதரவு வைத்ததை வழங்குகிறான். அதாவது பாவ மன்னிப்பு, மகத்தான கூலி. அவன் எதை குறித்து பயப்பட்டானோ, அதாவது அல்லாஹ்வுடைய வேதனை, அதை விட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனை பாதுகாத்து விடுகிறான். அவன் பயப்பட்டதை விட்டு அல்லாஹ் பாதுகாப்பு வழங்குகிறான். அவன் ஆதரவு வைத்த, நம்பிக்கை வைத்த விஷயத்தை அல்லாஹ் வழங்குகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நற்செய்தி சொன்னார்கள். எனவே ஒரு அடியான் மரணத்தை நெருங்கும் பொழுது அல்லாஹ்வை குறித்து நல்ல அபிப்பிராயத்தை, நல்ல எண்ணத்தை வைக்க வேண்டும். அச்சத்திற்கும் ஆதரவுக்கும் இடையிலே வாழ வேண்டும். அச்சத்திற்கும் ஆதரவுக்கும் இடையிலே இந்த உலகத்தை விட்டு போக வேண்டுமே ஒழிய நிராசை அடைந்து விடக்கூடாது. நிராசை அடைவது, அல்லாஹுடைய அருளை குறித்து நம்பிக்கை இழப்பது, இது காஃபிர்களுடைய அடையாளம், காஃபிர்களுடைய தன்மை. இன்னஹு லா யைஅசு மின் ரஹ்மத்திஹி இல்லல் கௌமுல் ஸாலிமூன் இல்லல் கௌமுல் காஃபிரூன். காஃபிரான மக்கள் தான் அல்லாஹ்வுடைய அருளை குறித்து நிராசை அடைவார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிடுகிறான். எனவே நிராசை அடையக்கூடாது, இது செய்யக்கூடாத ஒரு விஷயம். அதே நேரத்தில் பயத்திற்கும் ஆதரவுக்கும் மத்தியில் இறந்து போக வேண்டும். இது நாம் செய்ய வேண்டிய ஒரு விஷயம். சரி, அடுத்ததாக என்னதான் தருவாயிலே மரணத்தை நெருங்கக்கூடிய நாட்களிலே நோய்வாய்ப்பட்டாலோ அல்லது பல துன்பங்களை சந்தித்தாலோ கடுமையான ஒரு நிலையை சந்தித்தாலோ என்னதான் நடந்தாலும் என்ன செய்யக்கூடாது? ஒரு மூமின், ஒரு முஸ்லிம் அல்லாஹ்விடத்திலே மௌத்தை கேட்கக்கூடாது. மரணத்தை அல்லாஹ்விடம் கேட்பது ஹராம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணத்தை அல்லாஹ்விடம் கேட்பதை தடுத்திருக்கிறார். அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்யும் பொழுது என்ன செய்ய வேண்டும்? நன்மையை கேட்க வேண்டும், தீமையை ஒருபோதும் கேட்கக்கூடாது, எந்த தீமையாக இருந்தாலும் சரி. எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்விடம் முசீபத்துகளை கேட்கக்கூடாது. அதாவது பொறுமை என்பதற்கு மகத்தான கூலி உண்டு. அதற்கென்று ஒரு அடியா நினைச்ச கூடாது, யா அல்லாஹ் என்னுடைய வாழ்க்கையில் முசீபத்துகளை கொண்டு வா, நான் பொறுமையாக இருந்து காட்டுகிறேன், இப்படி துவா செய்யக்கூடாது, தப்பு. தீமையை அல்லாஹ்விடம் கேட்கக்கூடாது. மாறாக முசீபத்துகள் வந்துவிட்டால் பொறுமையாக இருக்க வேண்டும். முசீபத்துகள் அல்லாஹ்விடம் கேட்கக்கூடாது. அதே போல்தான் மௌத்தையும் கேட்கக்கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டிருக்கிறார். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, அதாவது ரசூலுடைய சிறிய தந்தை அப்பாஸ் அவர்களும் சென்றார்கள். அப்போது அவருக்கு ஏதோ ஒரு நோய் இருந்தது, நோய்வாய்ப்பட்டிருந்தார். அந்த நோயின் கஷ்டத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் ரசூலுடைய சிறிய தந்தை அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ்விடம் மௌத்தை கேட்கிறார். இறந்து விட்டால் நன்றாக இருக்குமே என்று அப்படி ஆசைப்படுகிறார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யா அம், என் அருமை சிறிய தந்தையே, லா ததமன்னல் மௌத், மௌத்தை விரும்பாதீர்கள், மௌத்தை அல்லாஹ்விடம் கேட்காதீர்கள். ஃபஇன்னக இன் குன்த முஹ்சினன், அவ்வாறு நீங்கள் நல்லடியாராக இருந்தால், நன்மை செய்யக்கூடியவராக நீங்கள் இருந்தால், ஃபஅன் துஅخر தஸ்தாத் இஹ்சானன் இலா இஹ்சானிக, எனவே இன்னும் உங்களுக்கு அவகாசம் வழங்கப்பட்டால், மௌத்தை அல்லாஹ்விடம் கேட்காதீர்கள், ஏனெனில் நீங்கள் நல்லடியாராக இருந்தால் இன்னும் உங்களுக்கு அவகாசம் வழங்கப்பட்டு இன்னும் நீங்கள் தொடர்ந்து நன்மை செய்வது ஹைருன் லக்க, அது உங்களுக்கு சிறந்ததாகும். ஆம், ஒருவேளை வயின் குந்த முசியன், நீங்கள் நல்லடியாராக இல்லாமல் கெட்ட அடியாராக இருந்தால், ஃபஅன் துஅخர, அப்படி இருக்க உங்களுக்கு இன்னும் அவகாசம் வழங்கப்பட்டு அந்த நேரத்தில் நீங்கள் தீமையை விட்டு விலகி வருவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். இன்னும் நீங்கள் வாழ்ந்தால் தீமையை விட்டு விலகி வருவதற்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். எனவே அது உங்களுக்கு சிறந்தது. எனவே மௌத்தை கேட்கக்கூடாது. நல்லடியார்களாக இருந்தால் இன்னும் வாழ்வது சிறந்தது, நன்மை செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அதே கெட்ட அடியார்களாக இருந்தால் தௌபா செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். எனவே மௌத்தை என்ன செய்யக்கூடாது, கேட்கக்கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை விதித்திருக்கிறார். ஆம், மௌத்தை சில வகைகளில் என்ன செய்யலாம், கேட்கலாம். எப்படி கேட்கலாம்? ஒன்று, பொதுவாக மௌத்தை தந்துவிடு என்று டைரக்டாக சொல்லாமல், யா அல்லாஹ் நான் வாழ்வது எனக்கு சிறந்தது என்று சொன்னால் எனக்கு இன்னும் வாழ்க்கையை தா, அவகாசத்தை தா. அப்படி நான் மரணித்து விடுவது எனக்கு சிறந்தது என்று சொன்னால் எனக்கு வஃபாத்தை தா. இப்படி கேட்கலாமே ஒழிய டைரக்டாக மௌத்தை தந்துவிடு என்று கேட்கக்கூடாது. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட பிரார்த்தனைகளில் ஒன்று என்ன? அல்லாஹும்ம அஹ்யி மா கானத்தில் ஹயாத்து கைரன் லீ, யா அல்லாஹ் என்னை உயிரோடு வை எதுவரை எனக்காக வாழ்க்கை சிறந்ததாக இருக்குமோ. வதவஃபனி இதா கானத்தில் வஃபாத்து கைரன் லீ, எனக்கு மௌத்து தான் சிறந்தது, இறந்து விடுவது எனக்கு சிறந்தது, வாழ்ந்தால் இன்னும் அதிகமாக தீமை செய்வேன், அப்படி ஏதாவது இருந்தால் எனக்கு மௌத்து தான் சிறந்தது என்று சொன்னால் எனக்கு மௌத்தை தந்துவிடு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு துஆ செய்திருக்கிறார்கள். அதே போல் ஃபித்னா குழப்பங்கள், மார்க்க ரீதியாக அல்லது அஹ்லாக் ரீதியான குழப்பங்களில் விழுவதற்கு முன்னால் என்னை அழைத்துக்கொள், இப்படி என்ன செய்யலாம், துவா செய்யலாம். இப்படிப்பட்ட துவாவையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். கைர மஃப்தூனின், ஃபித்னாவில் சிக்குவதற்கு முன்னால் யா அல்லாஹ் என்னை அழைத்து விடு. இப்படிப்பட்ட துவாவை இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் அவர்களும் கேட்டிருக்கிறார். ஃபித்னா குழப்பங்களில் விழுவதற்கு முன்னால் என்னை அழைத்துக்கொள். எனவே இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் ரமதான் மாதத்தின் ஆரம்பத்திலிருந்து இப்படி துவா செய்தார்கள். பெருநாள் நாளை பெருநாள் என்று சொன்னால் இன்று இரவு வஃபாத் அடைந்து விட்டார். இப்படி துவா செய்யலாம். குழப்பத்தில் விழக்கூடிய பயம் இருந்தால் அந்த குழப்பத்தில் விழுவதற்கு முன்னால் இறைவா என்னை காப்பாற்றி விடு, என்னை அழைத்துக்கொள் என்று சொல்லலாம். இப்படி அனுமதி உண்டு. டைரக்டாக கேட்கக்கூடாது. அதே போல் ஷஹாதத் என்கிற வீர மரணத்தை கேட்கலாம். ஷஹாதத் என்கிற வீர மரணத்தை கேட்கலாம். அதற்கும் பல ஆதாரங்கள் உண்டு. ஆனால் இதை தவிர டைரக்டா அல்லாஹ்விடம் மௌத்தை கேட்பது கூடாது, தடை செய்யப்பட்ட ஒரு காரியம். அடுத்ததாக மரணத்தை சந்திப்பதற்கு முன்னால் சக மனிதர்களுக்கு நாம் அநீதி இழைத்திருந்தால், யாருக்கெல்லாம் நாம் கஷ்டப்படுத்தி இருப்போமோ, கஷ்டத்தை கொடுத்திருப்போமோ, மனசை புண்படுத்தி இருப்போமோ, யோசித்து யாரு யார் என்று யோசித்து அவர்களிடம் மன்னிப்பை கேட்டுவிட வேண்டும். ஏனெனில் ஹுகூக்குல் இபாத், சக மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய உரிமைகளில் நாம் தவறு இழைத்திருந்தால், அநீதி இழைத்திருந்தால் அவர்கள் மன்னிக்காதவரை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்கிற ஒரு கருத்து அறிஞர்கள் மத்தியில் இருக்கிறது. அதற்கு ஆதாரங்களும் உண்டு இன்டைரக்ட்லி. அந்த அடிப்படையில் மரணிப்பதற்கு முன்னால் அத்தகைய மக்களை எல்லாம் நாம் என்ன செய்ய வேண்டும், யோசித்து சிந்தித்து அவர்களிடம் மன்னிப்பை கேட்க வேண்டும். அதே நேரத்தில் அவர்களுக்கு சில ரைட்ஸ், சில உரிமைகளை நாம் தராமல் அநீதி இழைத்திருக்கிறோம் என்று சொன்னால் அந்த பொருளாதாரத்தை, அந்த ரைட்ஸை கொடுத்துவிட்டு மன்னிப்பு கேட்க வேண்டும். ஒருவருடைய மனசை நோவினை செய்யும் விதமாக நீங்கள் பேசியிருந்தால் இங்கு எதையும் கொடுக்க தேவையில்லை, மன்னிப்பு கேட்டால் போதுமானது. ஆனால் ஒருவருடைய காசை நீங்கள் கடனாக வாங்கி திருப்பி கொடுக்காமல் அநீதி இழைத்திருந்தால் இங்கு மன்னிப்பு மாத்திரம் கேட்டால் போதாது, வாங்கிய கடனை திருப்பி கொடுத்துவிட்டு மன்னிப்பு கேட்க வேண்டும். எனவே இந்த காரியத்தையும் அவசியம் செய்ய வேண்டும். ஏனெனில் இப்படி செய்யாமல் இறந்து விட்டால் அந்த ஹதீசுல் முஃப்லிஸ் என்கிற ஹதீஸ் இருக்கிறது, அதை நினைவு கொள்ளுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், வறுமையில் உள்ளவன் நஷ்டவாளி, திவாலியா ஆனவன் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? அதற்கு சஹாபா பெருமக்கள், யாரிடம் திர்ஹம் தீனார் இல்லையோ அவன் தான் நஷ்டவாளி, அவன் தான் திவாலியா ஆனவன். நபி அவர்கள் சொன்னார்கள், இல்லை, என்னுடைய உம்மத்தின் உண்மையான நஷ்டவாளி, உண்மையான திவாலியா ஆனவன் யார் என்று சொன்னால், நாளை மறுமை நாளிலே ஒருவன் நிறைய நன்மைகளை எடுத்துக்கொண்டு வருவான்.
நிறைய நன்மைகள். ஆனால் ஒரு கூட்டம் வரும், அதில் சிலரை இவன் அடித்திருப்பான், சிலரை திட்டிருப்பான், சிலருடைய காசு பணத்தை அபகரித்திருப்பான், அநீதி இழைத்திருப்பான். எனவே அநீதி இழைக்கப்பட்ட அந்த மக்கள் அல்லாஹ்விடம் நியாயம் தேடி வருவார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லக்கூடிய தீர்ப்பு என்ன? அவன் மலை போல் நிறைய நன்மைகள் எடுத்து வந்தானே, அதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மக்களுக்கு மத்தியில் பங்கிட்டு தருவான், அந்தந்த அநீதிக்கு ஏற்ப, அந்தந்த அநியாயத்துக்கு ஏற்ப. இங்கே இவனுடைய நன்மைகள் காலியாகிவிடும். ஆனால் அநீதி இழைக்கப்பட்ட மக்கள் சில பேர் இருப்பார்கள் இந்த கூட்டத்திலே. அவர்கள் அல்லாஹ்விடம் நீதி கேட்பார்கள், நியாயம் கேட்பார்கள். எனவே அல்லாஹ் அவர்களுடைய பாவங்களை தூக்கி இவன் தலையில் சுமத்தி விடுவான். பிறகு நிறைய நன்மைகளை கொண்டு வந்தவன் நன்மைகளை எல்லாம் இழந்துவிட்டு தீவாளியாய் பிறருடைய சுமையும் சுமந்து அநீதி இழைத்த காரணத்தினால், சும்மா அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், பிறருடைய சுமையை தூக்கி சுமக்க மாட்டான். அவன் அநீதி இழைத்த காரணத்தினால் தான் இந்த தீர்ப்பு. பிறருடைய சுமையை சுமந்து அவன் நரகத்தில் புகுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கிறார். எனவே அப்படிப்பட்ட நிலையை அடைந்துவிடக் கூடாது என்பதற்காக மௌத்தை சந்திப்பதற்கு முன்னரே இந்த காரியத்தை நாம் செய்ய வேண்டும், மன்னிப்பு கேட்க வேண்டும். அநீதி இழைக்கப்பட்ட மக்களுக்கு பொருளாதாரம் ரீதியாக ஏதாவது வாபஸ் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அதை கொடுத்து விட வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மன் கானத் இன்தஹு மظலம லிஅஹீஹி மின் இர்திஹி அவ் மாலிஹி, உங்களில் ஒருவர் தன் சகோதரனுக்கு பொருளாதாரத்திலோ அல்லது மானம் மரியாதை சம்பந்தப்பட்ட விஷயத்திலோ அநீதி இழைத்திருந்தால் ஃபல்யுஅத்திஹா இலை, அதை அவரிடம் கொடுத்து விட்டு மன்னிப்பு கேட்கட்டும். கப்ல அன் யஅதிய யௌமுல் கியாமா, கியாமா நாள் வருவதற்கு முன்னால், மௌத் வருவதற்கு முன்னால். லா யுக்பல் மின்ஹு தீனாருன் வலா திர்ஹம், ஏனெனில் கியாமத் வந்துவிட்டால், மௌத் வந்துவிட்டால் அடுத்து திர்ஹம் தீனார் ஏற்றுக்கொள்ளப்படாது. இன் கான லஹு அமலுன் சாலிஹ் உஹித மின்ஹு, அவனிடம் நற்செயல்கள் இருந்தால் அது எடுத்து அவர்களுக்கு வழங்கப்படும், அநீதி இழைக்கப்பட்ட மக்களுக்கு. வ உத்திய ஸாஹிபுஹு வ இல்லம் யகுன் லஹு அமலுன் சாலிஹ், அப்படி அமல் சாலிஹ் நற்செயல்கள் இல்லாவிட்டால் அவர்களுடைய அநீதி இழைக்கப்பட்டவர்களுடைய தீமையை தூக்கி அல்லாஹ் இவன் தலையில் கட்டி விடுவான், இவன் அதை சுமக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். அந்த அடிப்படையில் மௌத்தை சந்திப்பதற்கு முன்னால் நாம் செய்ய வேண்டிய மிக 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 முக்கியமான ஒரு காரியம்தான் அநீதி இழைத்த மக்களிடம் மன்னிப்பு கேட்பது. பொருளாதார ரீதியாக ஏதாவது அவர்களுக்கு செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதை செய்வது, குறிப்பாக கடன் அடைப்பது, அல்லது மோசடி செய்திருந்தால் மன்னிப்பு கேட்டு மோசடி செய்த அந்த காசை திருப்பி கொடுப்பது, சண்டையிட்டு திட்டியிருந்தால் மன்னிப்பு கேட்பது, இதையெல்லாம் யோசித்து செய்து விடுவது நம்முடைய கடமையாகும். நமக்காக தான், யாருக்காகவும் கிடையாது, நம்முடைய நன்மைக்காக. நாம் அல்லாஹ்விடம் சிக்கிவிடக்கூடாது, முஃப்லிஸாக, தீவாளி ஆனவனாக, நஷ்டவாளியாக கை செய்தப்படக்கூடாது என்பதற்காக. கடனை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார், ஷஹீதுக்கு எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படும் கடனை தவிர.
ஒருவர் இறந்து விடுகிறார் ரசூலுடைய காலத்தில். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், இவர் கடன் இருக்கிறதா? ஆம், ஏதோ 2 தீனார் திர்ஹம் ஏதோ இருக்கிறது என்று சொல்ல, நபி அவர்கள் நான் தொழ வைக்க மாட்டேன் என்று சொன்னார். அதற்கு ஒரு சஹாபி முன் வந்து, யா ரசூலல்லாஹ், நீங்கள் தொழ வையுங்கள், அந்த காசை திருப்பி கொடுப்பது, அந்த கடனை அடைப்பது என்னுடைய பொறுப்பு, நான் தந்து விடுவேன், நீங்கள் தயவு செய்து தொழ வையுங்கள் என்று சொல்ல, சரி என்று ரசூல் அவர்கள் தொழ வைத்தார்கள். ஒரு 2 நாட்களுக்கு பிறகு ரசூல் அவர்கள் பாதையில் அந்த சஹாபியை, பொறுப்பேற்ற அந்த சஹாபியை சந்திக்கிறார். சந்தித்து கேட்கிறார்கள், அந்த நீங்க பொறுப்பு எடுத்தீர்களே, அந்த கடன் நீங்கள் அடைத்து விட்டீர்களா? இல்லை யா ரசூலுல்லாஹ், இப்போதே அழைத்து வருகிறேன் என்று சொல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார், காத்திருந்தார். அவர் கொடுத்து வந்த பிறகு ரசூல் அவர்கள் சொன்னார்கள், ஆல் ஆன பரதத் ஜில்துஹு, ஆம், இப்போதுதான் அந்த மரணித்த அந்த நபருடைய தோல் ஆனது குளிர்ச்சியை அடைந்தது. அதாவது இதுவரை எரிந்து கொண்டிருந்தது அல்லது அசாபை சுவைத்துக் கொண்டிருந்தது, இப்போதுதான் குளிர்ச்சி அடைந்தது என்று ரசூல் அவர்கள் சொன்னார்கள். ஏன் அந்த அளவிற்கு என்னது, சக மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யாமல் நாம் சென்று விட்டால், அநீதி இழைத்த நிலையில் சென்று விட்டால் அது நமக்கு மிகப்பெரிய கை சேதமாகும், மிகப்பெரிய வேதனையாகும். எனவே மௌத்துக்கு முன்னால் செய்ய வேண்டிய மிக முக்கியமான கடமை இது. சக மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய உரிமைகளை செய்துவிட்டு, மன்னிப்பு கேட்பதாக இருந்தால் மன்னிப்பை கேட்டுவிட்டு, தன்னுடைய உள்ளத்தை சக மனிதர்களுக்காக சுத்தமாக வைத்து அல்லாஹ்வை நாம் சந்திக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இன்னும் தொடர்ந்து முக்கியமான விஷயங்களை நாம் தெரிந்து கொள்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் எல்லோருக்கும் முஸ்லிமாக மூமீனாக வாழ்ந்து மரணிக்கும் பொழுது முஸ்லிமாக மூமீனாக மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஆமீன்.